അപ്പൊ നമുക്ക് ഒരു നല്ല പാട്ട് കൂടി കേട്ടാലോ?
അതെ, കേൾക്കാം ഒരു പാട്ട് കൂടെ.
യെസ്, അപ്പോൾ ഒരു ഒരു ചെറിയൊരു ഫാസ്റ്റ്
ആ
ആ,
സോങ് പാടാം.
ആ
பார்த்து பழகியே நான்கு தினங்களில் நடையுடை பாவனை மாற்றிவிட்டால், சாலை முனைகளில் துரித உணர்வுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டிவிட்டால், கூச்சம் கொண்ட தென்றலாய் இவளாயுள் நீண்ட மின்னலாய் உனக்கேற்று ஆனாக என்னை மாற்றிக்கொண்டேனே. அவ்வொரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. அவள் அள்ளி விட்ட பொய்கள் நடுநடுவே கொஞ்சும் மெய்கள், இதழோரம் சிரிப்போடு கேட்டுக்கொண்டே நின்றேன். அவள் நின்று பேசும் ஒரு தருணம் என் வாழ்வை சக்கரை நிமிடம், ஈர்க்கும் விசையை அவளிடம் கண்டேனே கண்டேனே கண்டேனே.
യെസ്, ഒരുപാട് പേർക്ക് ഇഷ്ടപ്പെട്ട ഒരു പാട്ടാണല്ലേ അത്?
ഒരു ഫാസ്റ്റ് ആൻഡ് പെപ്പി സാധനമായല്ലേ? അതെ അതെ,
അതെ, എവർഗ്രീൻ.
ഒരുപാട് ആരാധകരുണ്ട് ആ പാട്ടിന്.
യെസ്.
അപ്പോൾ മഹേഷ് ആ ഒരു മനോഹരമായ പാട്ട് കൂടി പ്രേക്ഷകരിലേക്ക് എത്തിച്ചിരിക്കുകയാണ്.